அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான பனிரெண்டு ராசிகளிலே பிறந்தவர்களுக்கான ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடி பலன்களை உரைத்து வருகிறோம். இதிலே தனுசு ராசி அன்பர்களுக்கான காகபுஜண்டர் ஜீவநாடி பலன்கள் முதல் ஆதி செய்யுளிலிருந்து தொடங்குகிறேன். ஆறுமுகன் பதம் போற்றி, ஆதிசிவன் பதம் போற்றி, மேரு ராசி பிறந்தவர்க்கே மேன்மையினி ஆகுதற்கு கூறுகின்றேன் காகன் நானும் குறைந்துமே தீமை ஒழிய மாறுபாடின்றி பரிகாரம் இயற்றிடவே இடர் நீங்கி சுபங்கானே. ஆறுமுகன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவடிகளை பக்தியோடு போற்றி, எல்லாவற்றிற்கும் ஆதி கடவுளாகி எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய திருவடிகளை போற்றி, மேரு ராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியிலே பிறந்தவர்கள், ஜீவநாடியிலே இந்த தனுசு ராசிக்கு மேரு என்று ஒரு பெயர் உண்டு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த இந்த நொடி இந்த பலன் கேட்கக்கூடிய இந்த நொடியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மேன்மையாக சிறப்பாக உயர்வதற்கு காகபுஜண்டன் ஆகிய நான் கூறுகின்றேன். உங்களுக்கு படிப்படியாக துன்பங்களும் குறைகளும் நீங்கி நலம் பெற நான் சொல்லுகிற முறையிலே மாறுபாடின்றி பரிகாரங்கள் செய்தீர்களானால் இடர்களெல்லாம் நீங்கி போகும். பூமி சேரும் புண்ணிய தீர்த்தமாட நன்மை காணும். வசதி உள்ளவர்கள் வீடோ அல்லது ஒரு ஃப்ளாட்டோ அல்லது இடமோ வாங்குவாங்க, அல்லது புது வீடுக்கு குடி போவாங்க. அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி பூமி வந்து இவர்களுக்கு அமையும். அதே போல் தீர்த்த யாத்திரை, தலையா தல யாத்திரை, அதாவது பிரதானமான ஆதிகாலத்திலிருந்து வழிபாடில் இருக்கக்கூடிய, அருள் செய்யக்கூடிய, அருளை அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று புனித நீராட, புனித பயணம் செய்ய இந்த வருஷம் உங்களுக்கு வாய்க்கும். சேமமாங்குடும்பம் ஓங்கும். ஒரு வீட்டில் தனுசு ராசியிலே பிறந்தவர்கள் இருந்தால் இந்த பரிகாரத்தை செஞ்சு அவங்களுக்கு மட்டுமல்ல, அந்த குடும்பத்திற்கே நன்மை உண்டாகும். தீந்திரா வியாதிகள் காணுங்காணும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டில் எந்த வியாதி வந்தாலும் அதுக்கு காரணமே இருக்காது. காரணமே இல்லாமல் வியாதி வந்திருக்கும். எப்படி வந்ததுன்னே தெரியாது. மருந்து சாப்பிட்டும் குணமாகாது, அப்படி இருக்கும். நேமி சிம்மன் முறைமை செய்ய கயிறு சிகி நன்மை செய்வோன். இது மாதிரி தீய பலன்கள் உங்களுக்கு இருப்பதற்கும், இது சொல்ல முடியாத, இனம் புரியாத, காரணம் இல்லாத இந்த வியாதிகள் வந்ததற்கும் யார் காரணம் என்றால், கயிறு என்று சொல்லக்கூடிய இந்த ஜீவநாடியிலே கயிறு என்றால் ராகு பகவானை குறிக்கும், சிகி என்றால் கேது பகவானை குறிக்கும், நேமி சிம்மன் என்றால் எம்பெருமான் லக்ஷ்மி நரசிம்மரை குறிக்கும். ஆகவே எம்பெருமான் நரசிம்மர் சுவாமியை முறையாக வணங்கினால் இந்த எந்த கிரகங்களாக இருந்தாலும் இந்த தீய பலன்களுக்கு இந்த தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு பூர்வ ஜென்மத்துடைய பாவத்தினாலே இந்த ராகு கேது தான் அங்கே கெடுதலை செஞ்சு தடையாக நிற்கிது. தீமைகள் நீக்கம் பண்ணும். இங்கே சொல்லக்கூடிய முறையிலே நரசிம்ம பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தீமையெல்லாம் போயிடும். திருமண யோகங்கூடும். இந்த தனுசு ராசியிலே பிறந்த அன்பர்கள் பூராடமோ நட்சத்திரமாக இருந்தால் கூட சரி, அல்லது மூலமாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு முயற்சி பண்ணும் பொழுது தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வரும் லாஸ்ட்டில் கல்யாணம் நின்று போயிடும். அல்லது திருமணமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் இருக்காது. கணவனால் மனைவிக்கோ மனைவினால் கணவனுக்கோ டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், இப்படி தான் இருக்கும். இது மாறுவதற்கு நரசிம்ம பெருமானுடைய வழிபாடை செய்ய சொல்கிறார். இந்த தனுசு ராசியில் பார்த்தா கடந்த பத்து வருஷமாக எப்பா இதுக்குமே நம்மளால் தாங்க முடியாடா சாமி என்று சொல்கிற மாதிரி தான் துன்பங்கள் வந்திருக்கும். ஏன்னா அது வழி தெரியாது, அதை போக்குறதுக்கும் இருக்காது. அதே மாதிரி தனுசு ராசியில் பிறந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதமான உடலில் ஒரு உடல்நல கோளாறு இருந்து வாட்டிக்கிட்டே இருக்கும். கை கால் பிடிப்பு, கை கால் வலி, குதிகால் உச்சந்தலை வரைக்கும் எங்கேயும் நரம்பு இருக்கும், நரம்புலாம் வலி. உடம்புல எப்படின்னா வேலை இருக்காது, வேலை இருந்தாலும் வேலையில் பிரச்சனை.
மூத்த அதிகாரினாலே உடன் வேலை செய்கிறனாலே தொல்லை இருக்கும். கடன் கொடுத்துருந்தா அந்த காசு திருப்பி வராது, போனது போன மாதிரி தான். அது வந்து கடலில் கரைச்சி உப்பு மாதிரி தான். வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை இழப்போ அல்லது வேலையெல்லாம் சம்பாரித்த பணமெல்லாம் கையை விட்டு போகிறது அந்த மாதிரி ஆகிருக்கும். சம்பந்தமே இல்லாமல் வீண் வம்பு வழக்கெல்லாம் வரும், ஏமாற்றம், கோர்ட்டு கேஸ் அலையிறது. அப்புறம் வந்து வேலை கிடைச்சிருந்தாலும் ஏதோ தலைவிதியேன்னு செய்கிற மாதிரி பிடிக்காத வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கு நவக்கோள்களிலே குறிப்பாக மந்தன் என்ற சனி பகவான், ராகு, கேது, குரு உங்களுக்கு நன்மை செய்து இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தின் உச்சிக்கு கொண்டு போக வேண்டும் என்றால் இந்த செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பரிகாரத்தை முறையாக செய்தால் சரியாயிரும். ஒன்று, வியாழக்கிழமை தோறும் நரசிம்மர், அது லட்சுமி நரசிம்மரோ உக்ர நரசிம்மரோ எப்படிப்பட்ட நரசிம்மர் மூர்த்தியுடைய தலமாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அளவு அபிஷேகமோ ஆராதனையோ குருவாரத்தில் உங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். ஒன்றுமே வசதி இல்லையா, ஒரு ஐம்பது மில்லி வாங்கி சுத்தமான பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக இருக்கணும். அந்த டால்டா நெய், இந்த க சும்மா பாக்கெட்டில் வைக்கிற நெய் மாதிரி இருக்கக்கூடாது. சுத்தமான பசு நெய் ஒரு ஐம்பது மில்லியாவது வாங்கி வார வாரம் ஏற்றிட்டே வாங்க. முப்பத்தி மூன்று வாரங்கள் தொடர்ந்து ஏற்றணும். நீங்கள் இருக்கும் இடத்துல நரசிம்மருடைய எம்பெருமான் நரசிம்மர் ஆலயம் இல்லைன்னா வீட்டிலே நீங்கள் மந்திரத்தை சொல்லி அந்த ஏற்றக்கூடிய தீப நெய்யிலேயே நரசிம்மர் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு இது நான் இப்போ சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை ஒவ்வொரு வாரம் குருவாரம் என்று நூற்றி எட்டு முறை இதை சொல்லணும். ஏன்னா கஷ்டம் நீங்க இதுதான் நல்ல வழி, உண்மையான வழி. அந்த மந்திரம் ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணம் ஸ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோ மிருத்யும் நமாம்யகம். இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை தோறும் குறைந்தது நூற்றி எட்டு முறை, நல்ல பலன் வேணும் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். அதேபோல் வியாழக்கிழமை சுத்தமான சைவ உணவு. இன்னும் உங்களுக்கு உடல் நலமானது ஒத்துழைக்குமானால் ஒரு வேளை மட்டும் காலையும் மதியமும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விட்டு இரண்டு வேளை நீராகாரம் மட்டும் அருந்தி வர வேண்டும். அதே போல் சனிக்கிழமையில் ஒரு கிடைச்ச வெத்தலை வாங்கி மூணு வெத்தலை மூணு பாக்கு வாங்கிங்க. காம்புக்கு இல்லாமல் வெத்தலையுடைய நுனிப்பகுதி, கீழ் நுனிப்பகுதி வந்து மேற்கு நோக்கி இருக்கணும், காம்பு பகுதி கிழக்கு நோக்கி இருக்கணும். ஒரு வெற்றிலை வச்சு அதுக்கு மேலே ஒரு பாக்கு, அதுக்கு மேலே அடுத்த வெத்தலை, அதுக்கு மேலே அடுத்த பாக்கு, மூன்றாவது வெத்தலை மூன்றாவது பாக்கு, இப்படி மூன்று வெத்தலை பாக்கு ஒரே திசையில் வச்சுட்டு காலையில் உங்கள் வீட்டில் சமைச்ச பொங்கல், சாதாரண வெண்பொங்கலோ சக்கரை பொங்கலோ எச்சி பண்ணால் சமைச்சு கொஞ்சம் எடுத்து வந்தால் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும், எடுத்து அது மேலே வச்சுட்டு காஹான்னு சொல்லி காக்காயை கூப்பிட்டு காக்காய்க்கு வச்சுருங்க. அது உங்களுக்கு நல்ல பலன் வர வர அந்த காகம் முழுசாக சாப்பிட்ரும். இது மாதிரி முப்பத்தி மூன்று வாரங்கள் செய்து வர அற்புதமான பலன்கள் நிச்சயமாக காண்பீர்கள். அதேபோல் உங்களுக்கு வசதி இருக்குமானால், வசதி உள்ளவங்க இன்னும் சிறப்பான வாழ்க்கை, உடம்புல இருக்க வியாதி நீங்கி செல்வ கடாட்சம் பெருக, தொழில் பெருக, இன்னும் நல்ல வேலை கிடைக்க, சொந்த பெரிய வீடு அமைய வசதி உள்ளவங்க உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அரை கிராமம் ஒரு கிராமம் தங்கத்தில் காசு வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்கி உங்கள் தலை இருபத்தேழு முறை கிழக்கு நோக்கி நின்று கொண்டு இருபத்தேழு முறை தலையை சுற்றிட்டு அந்த காசை எடுத்து கழுவிட்டு, சுத்தமான பசும்பால் எடுத்து கழுவிட்டு தண்ணியில் தொடச்சி வச்சுட்டு கோவிலிலே பூஜை செய்யக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் செய்யக்கூடியவர்களுக்கு தானமாக கொடுத்தா போன ஜென்மத்தில் உள்ள அந்த சாப பாவம் எல்லாம் நீங்கிரும். தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் இது கடைசி பிறவியாக இருக்கும். இருக்க பன்னிரெண்டு ராசிகளிலே தெய்வ அனுக்கிரகத்தை பரிபூர்ண பெற்றவங்க தனுசு ராசிக்காரங்கள். இவங்களுக்கு குரு அனுக்கிரகம் தெய்வ அனுக்கிரகம் சுலபமாக கிடைக்கும். பயன்படுத்தி கொள்வது பூர்வஜன்ம புண்ணியம். ஆகவே இந்த மாதிரி சொர்ண தானம் பண்ணும் பொழுது இவர்களுக்கு குருவருளும் திருவருளும் வாய்த்து வாழ்க்கை செம்மையாகும், செல்வ கடாட்சம் உண்டாகும், பிரிந்த கணவன் மனைவி சேருவார்கள், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், செல்வ கடாட்சம் ஓங்கும், வியாதியெல்லாம் நீங்க. ஆகவே இந்த மூன்று பரிகாரங்களையும் தொடர்ந்து முப்பத்தி மூன்று வாரம் செய்து வர தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிக அமோகமான பலனாக இருக்கும். இன்னும் வரக்கூடிய அடுத்த பகுதியில் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். ஓம் நம சிவாய.